அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கண்ணியம் நிறைந்தவர்களே, லேசான ஒரு துவாங்க, ஆனால் பல பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய துவா. வறுமை அல்லாஹு தாலா இதன் மூலியமாக நீக்கிறான், சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கடமையாக்குறான், கடன் பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹு தாலா தீர்த்து வைக்கிறான். இந்த துவாவை மட்டும் நீங்கள் அதிகமாக அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன் என்ற இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹு தாலா அவன் நமக்கு எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளையும் தந்த அருள் புரிவானாக.